அன்பார்ந்த எங்களது இயக்கமான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மற்றும் மாவட்ட தலைவர்கள், தொண்டர்கள், என்னை போன்ற தொண்டர்கள் அனைவருக்கும் எனது முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயா டிடிவிங்கிற ஆளை அரசியலில் அடிக்க ஆரம்பிச்சுட்டு, நம்ம இல்லாமல் எந்த சக்தியாலையும் இங்கே ஜெயிக்க முடியாது, எந்த சக்தியும் ஜெயிக்க முடியாதுங்க. நாம் இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது யாராலையும். ஐயா மக்கள் செல்வர் ஒவ்வொரு பேட்டிலையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு, யார் நம்மளை வச்சு தான் நம்ம களத்தில் இறங்கி வேலை பார்க்குற ஆள். நம்ம வந்து முடியாதுன்னு நினச்சிடக்கூடாது, முடியாதுன்னு நினச்சாதான் முடியாது. அதுக்கு தான் நளவெண்பாவில் ஒரு குரலை சொல்லிவிட்டான், நெருக்குண்டரை விழுந்தே பாகம் நெங்குற்றுயிர் அளவன் இருக்கும் தளம் ஏகித்தன திருத்தோடி செருக்கும் வகை பெரிதாகிலும் சில தந்திர வகையால் முறுக்கும்படி நினைத்தால் அதில் முடியாததும் உள்ளதோன்னா. அந்த நளவெண்பாவோட அந்த தத்துவம் முடியாதுங்கிறத பற்றியே பேசுறது இல்லை. முடியும், என்னத்தை நம்ம அள்ளிட்டு போகிறோம். அம்மா கிட்டேருந்து வரும்போது முண்டமாக தான் வந்தோம். பிறந்தவொடனே அம்மா பக்கத்தில் நிற்கிறவங்க கேட்பான் குழந்தை அழுதுச்சான்னு. சாவ போகும்போது துண்டு துணி இல்லாமல் தான் போவான், சாவ போகும்போது தான் அழுவான். இது ஒன்றும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு பிடிச்ச அப்படி மண்ணை கூட இங்கேருந்து எடுத்துகிட்டு போக முடியாது. ராஜேந்திரன் இருக்கானான்னு கேட்பான் உயிரோடு இருக்கும்போது. மாலையை கட்டிக்கிட்டு வருவான், மாடி எங்கே இருக்குன்னு கேட்பான். இங்கே ஒன்றுமே இல்லைங்க. அதை பற்றி எதனாலும் எதை பற்றி கவலைப்படாதீங்க. நடக்கிறதுல நல்லதாக நடக்கட்டும். அதனால நீங்கள் உங்கள் உங்கள் மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர்கள்லாம் போய் பார்த்து, என்னுடைய தாழ்மையான கருத்து இது. நான் யாரா சொல்கிறதுக்கு என்னோட நான் வந்து சாதாரணமாக ஒரு ஊராட்சி செயலாளர், உங்களாட்டம் தொண்டன் தான். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம கட்சி ஒரு இருபது இடத்துலையாவது முப்பது இடத்துலையாவது முத்திரை பதிக்கணுங்கிறது ஆசை. நீங்கள் மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், எங்களுடைய ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், நாங்களாம் போய் பார்ப்போம். எங்கள் ஐயா மாவட்ட செயலாளர், கல்வி காவலர், கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் எங்கள் ஐயா S Kamaraj, M Com B Ed, master degree. சும்மா அந்த ஒருத்தர் ஒன்றும் தெரியாது, எட்டாவது பத்தாவது எல்லாம் படித்ததுனால வைக்கலைங்க யாரும். உங்கள் உங்கள் மாவட்ட தலைவர்கிட்ட நீங்கள் போய் பேசுங்க, எப்படி எப்படி வழிமுறைன்னு பண்ணுங்க. ஆனால் பயந்து பண்ணாதீங்க. நம்மளை எதுக்குறவங்கள எதிர்த்தே ஆகணும். இது ஒன்றும் அள்ளிக்கிட்டு போகிறதுக்கு எதுவுமே இல்லை. நம்மகிட்ட காசை கொட்டி கிடக்கு. சில பேர் கொள்ளையடிச்சு கொண்டு வச்சிருக்கோம், அது மாதிரி வச்சுருக்கோம் நம்ம இல்லை. எப்போ வேணுமோ வரும், எப்போ வேணுமோ போவோம். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நம்ம ஒரு இருபத்தஞ்சி இடத்துலையாவது முத்திரை பதிக்கணும். ஐயா டிடிவி ஒவ்வொரு பேட்டிலையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நம்ம வந்து முத்திரை பதிச்சாகணும். அதனால் இயக்க தொண்டர்கள் அனைவரும் அன்போடு ஒன்றிணைந்து நம்மளுடைய வெற்றிக்காக பாடுபட வேண்டும் என்று மகாதேவப்பட்டினம் அம்மா மக்கள் ஊராட்சி கழக செயலாளராகிய துரை ராஜேந்திரன் நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.